وبركاته. أقدم بسم الله جل وقسم وحمدي وحمدا بالدوام مؤسما، أسلم تسليما كثيرا قياسما، أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوأ. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, எல்லாமல்ல அல்லாஹுடைய அருள் பெற்ற நாதாக்கள் அவுலியாக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த அவுலியாக்களை இறை நேசர்கள் என்று நாம் தமிழிலே அழைக்கின்றோம். இறை நேசர்களை குறித்து இறைமறை குர்ஆன் கூறுகிறது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள் மூமின்களே, நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை, எந்த விதமான கவலையும் இல்லை. அச்சம் கவலை என்பது பொதுவாக மனிதனை தாக்கக்கூடிய அம்சங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும். மனிதனுக்கு ஏற்படுத்தப்பட்ட பலவீனங்கள் ஒன்று அச்சம், கவலை. அச்சம் என்றால் என்ன? நாளைக்கு என்ன நடக்குமோ, நம்முடைய வாழ்க்கையில் சோதனை நடக்குமோ, ஆபத்து நடக்குமோ என்று நினைப்பதற்கு பெயர் அச்சம். இப்படி நடந்துவிட்டதே என்று கை செய்தப்படுவதற்கு கவலை. எனவே வருங்காலத்தில் என்ன நடக்குமோ என்ற அச்சமும் அவுலியாக்களுக்கு இல்லை, நடந்து விட்டது என்ற கவலையும் இல்லை. ஏனென்றால் மன் ஹாஃபல்லாஹ ஹாஃப குல்லி ஷை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் அல்லாஹுவை அஞ்சி வாழ்ந்தால் எல்லாமே அவனுக்கு அஞ்சும். இறையச்சம் எனப்படுகிற தக்குவா அது உள்ளத்திலே இருக்குமானால் இறைவனின் படைப்புகள் அவர்களுக்கு முன்னால் அடங்கி ஒடுங்கும். புலிகள் கூட பூனைகளைப் போல் பதுங்கும், யானைகள் கூட பூனைகளைப் போல் ஒதுங்கும். அவுலியாக்களுக்கு அல்லாஹ் அந்த துணிச்சலை கொடுத்தார். வலிமார்கள் வரலாற்றில் ஏராளம் நிகழ்ச்சிகள் இவ்வாறு இடம்பெற்றுள்ளன. எனவே அவர்களுக்கு அச்சமும் இல்லை, கவலையும் இல்லை. அந்த இறைநேசர்கள் வரிசையிலே இந்த மாதம் ரபியுல் ஆஹிர், இன்று மகரிப் ஆகிவிட்டால் ரபியுல் ஆஹிர் பிறை 11. இறைநேச செல்வர்களுக்கெல்லாம் சிகரமாக திகழக்கூடிய வலிகள் கோமான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹுடைய நினைவை போற்றக்கூடியது இன்று மகரிபு ரபியுல் ஆஹிர் பிறை 11. அவர்கள் ரமலான் பிறை 1 பிறந்தார்கள். ரபியுல் ஆஹிர் அவருடைய மறைவு அந்த ரபியுல் ஆஹிரை நினைவு கூறப்படுகிறார். அவர்கள் ரமலானில் பிறந்த அந்த நாள் வியப்பான நிலையில் குழந்தை பருவத்திலேயே சில குணங்கள் அவரிடத்திலே தென்பட்டன. அவர்கள் 91 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் பிறந்த வருடம் ஹிஜ்ரி 471, இப்போது 1447. இந்த ஹிஜ்ரி 1447. வலிகள் கோமான் பிறந்த வருடம் ஹிஜ்ரி 471. எனவே 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார்கள். அவர்கள் பிறந்த நாடு ஜீலா, மறைந்த நாடு பகதாத். ஜீலானிலே பிறந்த அந்த ஜீவ ஜோதி 91 ஆண்டு காலம் சத்திய சன்மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு ஏராளமான சீடர்கள் மூலம் நாடெங்கும் இஸ்லாத்தை பரப்ப வைத்து அவருடைய அந்த பரப்புதலின் சீடர்கள் தமிழ்நாட்டுக்கும் வந்தார்கள். அவர்களுடைய ஞான பாதையை இஸ்லாமிய பேரொழியை தமிழ்நாட்டுக்கு பரப்புவதற்கு தொடக்கமாக இருந்தவர்கள் நாகூரில் அடங்கி வாழும் மகான் ஷாகுல் ஹமீது வலியுல்லா அவர்கள். தமிழ்நாட்டுக்கு வலிகள் கோமானுடைய ஞான பாதையை எடுத்து சொல்லி மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார். தமிழ்நாட்டுக்கு அவர்கள் வந்த பிறகு தென்பகுதிக்கு எடுத்துக் கொண்டால் தஞ்சை மாவட்டத்தில் அவருடைய பகுதி, அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அவருடைய மக சீடரின் சீடராக வாழ்ந்தவர்கள் மகான் சதக்கத்துல்லாஹில் காஹிரி ரலியல்லாஹு. காயல் பட்டினத்திலே பிறந்து கீழக்கரையில் அடங்கி வாழும் மகான் ஷேக் சதக்கத்துல்லா அப்பா அவர்கள். அவர்கள் தமிழ்நாட்டிலே 300 ஆண்டுகளுக்கு முன் அந்த ஞான பாதையை பரப்பி இஸ்லாம் என்றும் செழிக்க வைத்தார். ஆக இந்த நாட்டில் இஸ்லாம் பரவியது மன்னர்களால் பரவவில்லை, உருவிய வாளோடு உலவி வந்த அரசர்களால் பரவவில்லை. மாறாக உருளுகின்ற தஸ்பீஹ் மணிகளை கையிலே வைத்து வாழ்ந்த நாதாக்களால் தான் இஸ்லாம் பரவியது. இஸ்லாம் தமிழ்நாட்டில் பரவிய வரலாற்றை ஆய்வு செய்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எங்கெல்லாம் ஞானப்பாதை வந்ததோ அந்த ஞான மகான்கள் பாசறை அமைத்து தங்கினார்களோ, ஆசிரமம் அமைத்து தங்கினார்களோ, அந்த இடத்தில் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்கு தீனை பற்றி எடுத்துச் சொன்னார்கள். அவர்கள் வாழ்ந்து மறைந்த பிறகு அவருடைய அடக்கத்தனம் தயாரான பிறகு சீடர்கள் அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டினார்கள். பள்ளிவாசலுடைய வரலாறு தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் ஞான பாதை வழியாக சரியத்து எனப்படும் அந்த சன்மார்க்க பாதை ஞானிகள் மூலமாகத்தான் பரவியது. அவ்வாறு பரவிய அந்த பரவுவதனுடைய வரலாறு தமிழ்நாட்டு எல்லா பகுதிகளிலும் இஸ்லாம் பரவுவதற்கு ஒரு தளமாக அமைந்தது. அவருடைய வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சியை நாம் நினைத்து பார்க்கிறோம். மன் ஹாஃபல்லாஹ் ஹாஃபலஹு குல்லு ஷை. அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களுக்கு எல்லாம் அஞ்சும். வலிகள் கோமான் பகதாதிலே ஒரு நாள் பயான் செய்து கொண்டிருந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த உரையை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். எந்த தலைப்பிலே உரையாற்றினார்கள் என்றால் தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்விடம் நம்பி ஒப்படைப்போம், எந்த விதமான சந்தேகம் இல்லாமல், ஐயப்பாட்டுக்கு இடமல்லாமல், அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அவனிடத்தில் ஒப்படைத்தால் அவன் நம்மை கைவிட மாட்டான். அந்த நம்பிக்கை உள்ளத்தில் அழுத்தமாக ஆழமாக இருக்க வேண்டும். வலிகள் கோமான் தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹுடைய நாட்டப்படிதான் எல்லாம் நடக்கும், அவன் நாடாதது நடக்கப் போவதில்லை என்ற தலைப்பிலே மக்களுக்கு மத்தியில் மார்க்கத்தை சொன்னார்கள். அந்த நேரம் ஒரு சோதனை, அவருடைய உச்சந்தலையிலே ஒரு பாம்பு விழுந்தது. அந்த விழுந்த பாம்பு தலையை சுற்றி வந்தது, கழுத்தை சுற்றியது, முகத்துக்கு முன்னால் படம் எடுத்து நின்றது. இவர்கள் உரையாற்றின தலைப்பு அல்லாஹுடைய நாட்டம்தான் எல்லாம் நடக்கும், அவனுடைய நாட்டத்துக்கு மாற்றமாக உலகத்தில் அணுகூட அசையாது தவக்கல்து அலல்லாஹ் என்ற தத்துவத்தை பேசிக் கொண்டிருந்த நேரம் இவர்கள் சொன்னவருடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு அதிலே நம்பிக்கை இருக்கிறது என்று சோதித்து பார்க்க அல்லாஹ் அவருடைய உச்சந்தலையிலே முகத்திலிருந்து அவர் பேசிக் கொண்டிருந்த தகுதியின் மேல் முகத்திலிருந்து ஒரு பாம்பை விழ வைத்தார். விழுந்த பாம்பு உச்சத்தலையில் விழுந்து கழுத்தை சுற்றியது. கழுத்தை சுற்றி படமெடுத்து நிற்கின்றது. இவர்களுடைய பேச்சு பேச்சாகவே இருந்தது. ஒரு கணம் கூட, ஒரு கடுகளவு நேரம் கூட அந்த உடலில் சலனம் ஏற்படவில்லை, பதட்டம் ஏற்படவில்லை. உதாரணமாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், மேலே இருந்து ஒரு பல்லி விழுந்தாலும் ஒரு கணம் பதறி போகிறோம். பல்லி விழுந்தாலே பயப்படக்கூடிய இயல்பு சாமானிய நம்மை போன்ற உழைகிறது. ஆனால் அந்த சங்கைக்குரிய வலியல்லா பாம்பு விழுந்த நேரத்திலும் கூட கடுகளவு கூட பதட்டம் இல்லாமல் பேச்சை தொடர்ந்து கொண்டே இருந்தார்.
அதே நேரத்தில் அந்த பாபுல் அஜ்சாம் எனும் அந்த பகுதியிலே பயானை கேட்டவர்கள் பதறியடித்துக் கொண்டு ஓடுகிறார்கள். இதோ பாம்பு விழுந்து விட்டது, பாம்புக்காக பயப்படுவது இந்த காலம், BOMB பாம்புக்காக பயன்படுவது இந்த காலம், பாம்புக்காக பயந்தது அந்த காலம். பாம்பு என்றால் படையும் நடங்கும் என்று தமிழிலே ஒரு பழமொழி இருப்பதை எல்லோருக்கும் தெரியும். எனவே பயானை கேட்டவர்கள் பதறியடித்து ஓடுகிறார்கள். பயான் நிகழ்த்திய வழிகள் கோமான் துணிச்சலாக பேசுகிறார்கள். பேசி முடிந்தவுடன் ஓடியவர்கள் நீண்ட தூரம் ஓடி திரும்பி பார்க்கிறார்கள். தொடர்ந்து தொய்வில்லாமல் பயான் ஓடிக்கொண்டே இருந்தது. கடைசியில் எட்டி நின்று பார்த்தார்கள். அந்த பாம்பு உச்சந்தலையில் இருந்து இறங்கி வந்த வழியே தரை நோக்கி செல்கிறது. அப்போது இவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டவர்கள் திரும்பி வந்தார்கள். அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த பாம்பு என்னை என்ன செய்துவிட முடியும்? அல்லாஹுடைய நாட்டம் இந்த பாம்பு என்னை கொத்தி நான் மரணிப்பதென்றிருந்தால் அந்த ரப்புல் ஆலமீனை இந்த மஹபூபு சந்திக்க காத்திருக்கிறேன். ரப்புல் ஆலமீனுடைய நேசத்துக்காக மரணத்தின் மூலமாக படைத்த ரப்பை நெருங்குகிறேன். அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்றால் அதுவும் எனக்கு மகிழ்ச்சி தான். இல்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தீனை மக்களுக்கு மத்தியில் நான் இன்னும் கொஞ்ச காலம் சொல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டமாயிருந்தால் இந்த பாம்பால் என்ன செய்து விட முடியும்? இந்த பாம்பு இந்த உயிரை போக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய நாட்டம் எதுவோ அதுதான் என்னுடைய நாட்டம். அல்லாஹ்வுடைய திருப்தி தான் என்னுடைய திருப்தி. நான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்தால் நான் நிச்சயம் வாழ்வேன். இந்த பாம்பால் என்னை மரணிக்க செய்ய முடியாது. நான் மரணித்து விட வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக மரணிப்பேன். இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து செய்த தீனுடைய சேவை போதும் என்பது அல்லாஹுடைய நாட்டமாயிருக்கும். அந்த துணிச்சல். எனவேதான் மன் ஹாஃபல்லா ஹாஃபலஹும் குல்லு, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்த நாதாக்களை எல்லா படைப்பனங்களும் அஞ்சும். புலிகள் கூட நாம் பார்க்கிறோம், அவர்களை சந்தித்த போது சிங்கம் அவர்களை பார்த்து சீறி பாயவில்லை, அது வந்த வழியை செல்கிறது. எல்லா விதமான அஞ்சத் தகுந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் அவுலியாக்களிடத்தில் அடங்கி ஒடுங்கியதாக வரலாறு என்றால் அந்த உள்ளத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை இல்லை. அவர்களுடைய வணக்க வழிபாடு இருக்கிறதை நினைத்து பார்க்கிறோம். 40 ஆண்டு காலம் அவர்களுடைய வணக்க வழிபாடு இஷாவுடைய ஒழுவில் சுபகு தொழுகிற அளவுக்கு தொடர்ந்து தஹஜ்ஜுத் ஃபர்லான தொழுகையில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாசால அப்தி பின் நவாஃபில் யக்ரும், ஒரு அடியான் நஃபிலான வணக்கங்களால் அல்லாஹுவை நெருங்குகிறான். எந்த அளவுக்கு? ஹத்தா அகூன சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி எது சிறுவி, அவன் பார்க்கின்ற கண்ணு நானே தான், அவன் கேட்கின்ற செவி நானே தான், அவன் நடக்கின்ற காலம் நானே தான் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால், அவுலியாக்கள் அற்புதங்கள் நிகழ்த்துகிறார். இங்கிருந்து எங்கோ நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறார். விஞ்ஞானத்தின் மூலமாக நாம் தொலைக்காட்சியில் பட்டனை அழுத்தி ஆன் செய்தவுடன் அமெரிக்காவில், ஆப்பிரிக்காவில் எல்லா இடங்களிலும் உள்ள காட்சிகள் எல்லாம் நம் வீட்டுக்கு முன்னே அந்த கனசதுர பெட்டியிலே வந்து காட்சி அளித்தது. விஞ்ஞானத்தின் மூலமாக இந்த வியத்தகு வியப்பான செயல்பாடுகள் முடியும் என்றால், விஞ்ஞானத்தின் மூலமாக நாதாக்கள் இருந்த இடத்திலிருந்து பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் உள்ள காட்சிகளை பார்த்தார்கள், அங்கே உள்ள ஓசைகளை கேட்டார்கள். இப்படி வரலாற்றில் அற்புதங்கள் அவுலியாக்கள் நிகழ்த்தியுள்ளார். ஒரே ஒரு அற்புதத்தை குர்ஆனின் வெளிச்சத்தில் சொல்கிறேன். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மகான் ஆசிப் இப்னு பர்கியா ரலியல்லாஹு அன்ஹு, சூரத்தின் நம்ல் எறும்பு எனும் பெயரிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. குர்ஆனுடைய தர்ஜமாக்களை எடுத்து பாருங்க, இண்டெக்ஸ பாருங்க. சூரத்தின் நம்ல், நம்ல் என்ன எறும்பு என்ற பெயரிலே ஒரு அத்தியாயம். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை தன்னுடைய தர்பாரிலே ஒரு அறிக்கை விடுகிறார்கள். பல்கீசராணி சபா நாட்டு அரசு, அந்த பல்கீசராணி சிம்மாசனத்தை யாராவது கொண்டு வர முடியுமா? விரைவில் கொண்டு வர யாரால் முடியும்? அப்போது காலை இஃப்ரீத்து மினல் ஜின்னு, ஒரு ஜின்னு குறிப்பிட்டது, அன ஆத்தீக பிஹி கபலான் தகூம மின் மக்காமி. அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆனில் இடம்பெற்ற வசனம். சுலைமான் நபி அவர்களே, நீங்கள் இந்த சபையை தலைவருக்கு முன்னால் நான் கொண்டு வந்து வைக்கிறேன். சபையை தலைவர் என்ற பல மணி நேரம், வரலாற்றில் 4 மணி நேரம் வரையிலும் அந்த சபை நடக்க வேண்டும். எனவே ஒரு 4 மணி நேரத்திற்குள் நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று ஒரு ஜின்னு சொன்னது. அல்லாஹ் அழுத்தி கூறுகிறார், காலல்லதி இன்தஹு இல்முன் மினல் கிதாபி அன ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக்க தர்ஃபுக். சுலைமான் நபி அவர்களே, கண்மூடி கண் திறப்பதற்கு முன் நீங்கள் அண்ணாந்த ஆகாயத்தை பார்த்து கீழே குனிவதற்கு முன் சபா நாட்டு அரசி பல்கீஸ்வராணி சிம்மாசனத்தை நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று சொல்லி அப்படியே கொண்டு வந்தது. யார் என்றால் இல்மும் மினல் கிதாபு, வேத ஞானம் பெற்றவர். எந்த வேதம்? ஜபூர் வேதம். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் ஜபூர் தாவூது யூனானி. யூனான் என்ற மொழியிலே தாவூது நபிக்கு ஜபூர் வேதம் கொடுக்கப்படும். ஜபூர் வேதத்தின் ஞானியாக இருந்த ஆசிப் பின் பர்கியார் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று வேத ஞானி. வலிகள் கோமான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்திலே குர்ஆனுடைய வேத ஞானம் கொடுக்கப்பட்டவர். அவர்கள் குர்ஆனுக்கு விளக்கம் சொன்னார்கள். இப்னு ஜௌசி என்று ஒருவர் பகதாதில் இருந்தார். அவர் குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்திற்கும் ஏராளமான பொருளை சொன்னார். 7 பொருள் குறிப்பிட்டு சொல்கிறார். 7 பொருளை ஒரு ஆயத்துக்கு இப்னு ஜூசி சொல்லி பகதாதில் பெருமை அடித்தார். எனக்கு நிகராக வேத வழக்கம் சொல்ல இந்த பகதாதிலே யாரும் இல்லை என்று. அதற்கு பிறகு ஜீலானிலிருந்து பகதாதுக்கு சென்ற வலிகள் கோமான் குர்ஆனுடைய ஆயத்துக்கு ஒவ்வொரு ஆயத்துக்கும் 40 விளக்கத்தை சொன்னார். இப்னு ஜூசி சரணடைந்து விட்டார். நான் மமதையோடு இருந்தேன், ஆணவத்தோடு இருந்தேன். அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு எனக்கு நிகராக யாரும் விளக்கம் சொல்ல முடியாது என்று தாங்கள் சொன்னீர்கள் என்று அவருடைய கரத்தை கண்ணில் ஒற்றிக் கொண்டார். இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள், அவருடைய ஞானம், அவருடைய வழிபாடு, வணக்க வழிபாடு, அவர்கள் தன்னை குறித்து என்ன சொல்கிறார்கள் அதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்ற எண்ணம் என்ற கல்வில் ஒரு கணம் இல்லை என்றால் அந்த நேரம் நான் என்னை மூமினாக கூட கருதுவதில்லை. எடுக்கின்ற மூச்சு, விடுகின்ற மூச்சு, உள்ளே இழுக்கின்ற மூச்சு, வெளியே விடுகின்ற மூச்சு, ஒவ்வொரு மூச்சிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்ற எண்ணம் என் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. ஒரு மூச்சில் கூட அல்லாஹ் என்ற சிந்தனை இல்லை என்றால் நான் என்னை மூமினாக கருதுவதில்லை என்று சொன்னார். எப்படி அந்த எண்ணம், கல்வி எப்படி ஊறி போனது பாருங்கள். நம்மை பொறுத்தவரை சாமானியர்களாக நம்ம சாதாரண மக்களாகிய நமக்கெல்லாம் அல்லாஹ் என்று கைதட்டு தொழும்போதே கடை கணக்கு, வரவு செலவு கணக்கு, அடுத்து தொழுதுவிட்டு என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஞாபகத்துக்கு. எம்பெருமானார் சனதாசன் சொன்னார், ஹின்சப் என்ற பெயரிலே ஷைத்தானை அல்லாஹ் நியமித்துள்ளார். தொழுகின்றவருடைய தொழுகையின் போது உதுக்குறுத்ததா உதுக்குறுத்ததா, அதை நினைத்துப்பார், இதை நினைத்துப்பார் என்று மறந்ததையெல்லாம் நினைவூட்டுவதற்கென்று ஹின்சப் என்ற ஷைத்தான் இருக்கிறார். அந்த ஷைத்தானை துரத்தி விடுங்கள் என்றார். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அமுதவாக்கு தொழுகையிலே உலகத்து எண்ணங்கள் மனிதனுக்கு இயல்பாக ஏற்படுகிறது. அந்த எண்ணத்தை தவிர்த்து மனதை கட்டுப்படுத்தி தொழ வேண்டும். குத்துபுல் நத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், தொழுகையில் மட்டுமல்ல, மூச்சு எடுக்கும் போதும் விடும் போதும் அல்லாஹ் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தேன் என்று சொன்னார்கள். அல்லாஹுவை தன்னுடைய கல்விலே நிலைத்துக் கொண்டார்கள். மூமின்களுடைய கல்வெல்லாம் அவர்களை எண்ணி பார்த்து. சஹீஹுல் புகாரியில் ஒரு ஹதீஸ் வருகிறது. புகாரி மஜ்லிஸிலும் கூட இது குறித்து ஒரு முறை நான் விளக்கி பேசுகிறேன். என்ன ஹதீஸ் என்றால், மன் ரக்கர்னி ஃபர்தன் ரக்கர்த்து இந்த மலர், ஒரு அடியான் என்னை எண்ணி பார்த்தால் அந்த அடியானின் மலக்குகளுக்கு மத்தியில் நான் பெருமை பேசுவேன். அதோ அந்த அடியான் தனிமையாக என்னை விக்கிரி செய்கிறார், பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து. அவுலியாக்களுடைய எண்ணம் உணவை பற்றி கவலைப்படாமல் பசித்திருந்து, மக்களுடைய சகவாசத்திலும் கலகலப்பிலும் பழகாமல் தனித்திருந்து, இரவு நிம்மதியாக தூங்காமல் விழித்திருந்து, பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து, அந்த மூன்று எழுத்தையும் இணைத்து பார்த்தால் கிடைக்கிற பதவி என்ன? மஹபூபு சுபஹானி, மஅஷூக ரஹ்மானி, கிந்தேல நூறானி என்ற ஞானத்தினுடைய உச்ச பதவிகள் எல்லாம் அவர்களை வந்தடைகின்றன. அத்தகைய இறைவணக்கத்தின் மூலமாக அவருடைய உள்ளத்தில் அவர்கள் தன்னைத்தானே விளம்பரம் தேடிக்கொண்டது. எந்த வலியுல்லாவும் தன்னை விளம்பரப்படுத்துவதில்லை. அற்புதங்கள் நிகழ்த்தினாலும் வெளியே தெரியாமல் இருக்க பார்ப்பார்கள். ஆனால் அல்லாஹு என்ன செய்கிறான்? மலக்குகளுக்கு மத்தியில் அந்த அடியானுடைய பெருமையை சொல்கிறார். இந்த அடியான் தன்னன் தனியாக என்ற எண்ணத்திலே இபாதத்திலே திக்ரிலே மூழ்கிவிட்டான் என்று ஒரு அடியானுடைய பெருமை அல்லாஹ் மலக்குகளிடத்தில் சொன்னால் அந்த அடியாரை பற்றி மக்கள் பேசிக்கொள்வார். பாரதி நாம் எண்ணி பார்க்கிறோம். பாரசீக நாட்டிலே ஜீலானிலே பிறந்த மகா பகதாதிலே அவர்கள் மறைந்தார்கள். ஜீலான் ஈராக்கிலே ஈரானிலே இருக்கிறது, பகதாது ஈராக்கிலே இருக்கிறது. இரண்டும் பாரசீக நாடு, நம்முடைய பாரத நாடு அல்ல. ஆனால் அந்த நாட்டிலே பிறந்த எத்தனையோ மன்னர் இருந்தார்கள். அவர்களை பற்றியெல்லாம் யாராவது எண்ணி பார்க்கிறார்களா? மாமூன் ரஷீது, ஹாரூன் ரஷீது, முத்தசிம் பில்லா, முஸ்தன்ஜி பில்லா, பாரசீக நாட்டை ஆண்ட பாதுஷாக்கள், அவர்களை பற்றியெல்லாம் இன்று யாரும் எண்ணி பார்க்காத நேரத்தில் ஃபக்கீர் ஷாவாக வாழ்ந்த அந்த மகானை பற்றி இன்றைக்கு அங்கெங்கனாதபடி எங்கும் எண்ணி பார்க்கப்படுகின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரும்பாலும் பள்ளிவாசலில் முஹியுத்தீன் ஆண்டகை பள்ளி என்ற பெயர் இருக்கிறது. அதிராம்பட்டினத்திலே தரகர் தெருவிலே இருக்கிறது. மல்லிப்பட்டணம், கோட்டைப்பட்டணம் என்று கணக்கிட்டு பார்த்தா 10 கோட்டை. குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலைகளெல்லாம் அவருடைய சீடர்கள் ஆங்காங்கே அமைந்தார்கள். பள்ளிவாசலுக்கு அவருடைய பெயர் வைக்கப்பட்டது. என்ன காரணம் என்றால் அல்லாவுக்காக வாழ்ந்தார்கள். அவருடைய புகழை அல்லாஹ் பரப்பினார். மலக்குகள் மூலமாக பரப்பப்பட்ட புகழ் மனிதர்களுடைய உள்ளங்களிலே பரப்பி அவர்கள் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுங்கினாலும் அவரை பற்றியுள்ள எண்ண அலைகள் எங்கும் பரவி உள்ளன. அத்தகைய மகான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியுள்ள ஒரு குறிப்பை மட்டும் ஒற்றை வரியில் சொல்கிறேன். இஸ்லாமிய புலவர்கள் 896 புலவர்கள் கவிதைகளை இயற்றினார். அந்த 896 புலவரில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அடுத்து அதிகப்படியாக புலவர்களால் போற்றப்பட்ட இயற்றப்பட்ட காவியங்கள் குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து என்று இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டிலே கீழக்கரையில் நடந்த போது, கும்பகோணத்தில் நடந்த போது ஆய்வு கட்டுரைகள் வாசிக்கப்பட்டது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவுவதற்கு அவருடைய சீடர்கள் செய்த சேவைகள் மகத்தானது. அத்தகைய மகத்தான ஞானி மஹபூபு சுபானி அவருடைய நேசத்தை நாம் பெற்றுக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஒரு துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை கேட்கிறோம், அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு முதல் தேவை. அடுத்து வஹுப்பமை யுஹிப்புக்க, யா அல்லாஹ் நீ யாரையெல்லாம் நேசிக்கிறாயோ அந்த நேசர்களின் நேசத்தை கேட்கிறோம். மூன்றாவது வஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக்க, உன்னுடைய நேசத்தின் பக்கம் எங்களை நெருங்கி வைக்கக்கூடிய அமல்களின் நேசம், அமல்கள் மீது நேசம் வேண்டும், அது மூன்றாவது கட்டம். அமல்களை செய்த நாதாக்கள் மீது நேசம் வேண்டும், அது இரண்டாவது கட்டம். யாருக்காக அமல் செய்கிறோமோ அந்த இறைவனை பற்றியுள்ள நேசம் வேண்டும், இது முதல் கட்டம். அந்த நேசத்தை இல்லாமல் அல்லாஹ் நமது நெஞ்சத்தில் நிரப்புவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.